பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வருகின்றனர். பரனூர் சுங்கச்சாவடியில் நூற்றுக்கணக்கான பயணிகள் காத்திருந்து பயணம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சூரியராஜன். சூரியராஜன், தற்போது செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியை பொறுத்தவரை அங்கு என்ன நிலைமை, வாகனங்களின் வருகை எவ்வாறு இருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் உள்ள மக்கள் வந்து ஒரே நேரத்தில் தென் மாவட்டம் நோக்கி செல்லக்கூடிய காட்சிகள் அவ்வாறு பார்க்க முடியுது. அதாவது சனி ஞாயிறு மற்றும் பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என தொடர்ச்சியாக விடுமுறை காரணமாக தென் மாவட்ட மக்கள் வந்து தங்களுடைய சொந்த ஊரில் வந்து பொங்கல் விழா கொண்டாடுவதற்காக சென்னையிலிருந்து மக்கள் வந்து தற்போது ஒரே நேரத்தில் தென் மாவட்ட செல்ல நோக்கி செல்லக்கூடிய காட்சிகள் மாதிரி பார்க்க முடியுது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி செங்கல்பட்டு இருக்கக்கூடிய பரனூர் சுங்கஞ்சாவடி இந்த பகுதியில் இருக்கும். இங்கே பரனூர் சுங்கஞ்சாவடியை பொறுத்தவரை பார்த்தோன்னா இருசக்கர வாகனங்களுக்கு வந்து செல்ல வந்து ஒரு தனி வழி ஏற்பாடு வந்து செஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பேருந்துடைய பயணிகளுக்கு வந்து தற்காலிக ஒரு நேர்கொடை மற்றும் பல்வேறு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. எங்க கூட பயணிட்டு பேசுவோம். சார், நீங்க எந்த ஊர்ல போறீங்க, எங்க ஒர்க் பண்றீங்க, பொங்கலுக்காக சொந்த ஊர் போறீங்களா, இங்க எவ்வளோ வெயிட் பண்றீங்க?
சார் என் பேர் பார்த்திபன் சார். நான் வந்து எங்கன்னா நான் என்ன என்னோடய சொந்த ஊர் கோவில்பட்டி பக்கத்தில் ஒரு கிராமம் சார். நான் இப்போ மதுரைக்கு வந்து ஸ்பெஷல் பஸ்ஸில் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய பஸ்ஸு வந்து கோயம்பேடுலேருந்து கிளம்புறது செவன் ஓ கிளாக் தான். நான் அதுக்காண்டி இப்போதைக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் சார். இப்போ இங்கே ம மஹிந்திரா சிட்டியில் தான் சார் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். Okay sir.
பொங்கலுக்காக சொந்த ஊர் போறீங்களா, இங்க பரனூர் சுங்கஞ்சாவடியில் மக்கள் கூட்டம் எப்படி இருக்கு, போக்குவரத்து நெரிசல் ஏதாவது இருக்கா?
போக்கு இப்போ எதுவும் எந்த டிராஃபிக்கும் இல்லை. இப்போ நல்லா போயிட்டுருக்கு. எல்லாம் இங்கே எல்லாம் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே ஃப்ரெண்ட்லேருந்தே பார்த்துட்ருக்கேன். அங்கேருந்து எந்த டிராஃபிக் இல்லை, எல்லாமே கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எனக்கு எந்த எந்த ப்ராப்ளம் இல்லை. கூட்டம் நிறையா தான் இருக்குது. நான் போகணுமே, எல்லாருமே ஊருக்கு போகணுமே.
அதாவது இங்கே பரனூர் சுங்கஞ்சாவடியை பொறுத்தவரை பார்த்தோன்னா, அதாவது இங்கே கோயம்பேட்டிலிருந்து வரக்கூடிய பேருந்தும் சரி, அதே போல் கிளாம்பாக்கம் பேருந்திலிருந்து வரக்கூடிய பேருந்தும் சரி, முன்பதிவு செய்த பயணிகள் அனைவருமே வந்து இங்கே செங்கல்பட்டு இருக்கக்கூடிய பரனூர் சுங்கஞ்சாவடியில் காத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்பதிவு பதிவு செய்யாத பயணிகளும் வந்து பரனூர் சுங்கஞ்சாவடியில் காத்திருக்காங்க. ஒரே நேரத்தில் வந்து மக்கள் வந்து சார சாரையாக சென்னையிலிருந்து தென் மாவட்டத்தை நோக்கி சென்றாலும் கூட போக்குவரத்து நெரிசல் என்பது செங்கல்பட்டு பரனூர் சுங்கஞ்சாவடியிலிருந்து எதுவும் ஏற்படவில்லை. மக்கள் வந்து பலரும் வந்து இந்த பேருந்துக்காக காத்திருந்தாலும் கூட ஒரு முப்பது நிமிடம்லேருந்து ஒரு மணி நேரம் காத்திருந்து எல்லாமே பலர் வந்து இந்த தென் மாவட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காட்சியமாக பார்க்க முடியுது. இங்கே போக்குவரத்து நெரிசல் என்பது வழக்கமாக வந்து அதிகமாக பார்க்கப்படும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னைக்கு அருகாமைக்கக்கூடிய பெருங்களத்தூர் மற்றும் இந்த பரனூர் சுங்கஞ்சாவடியை பொறுத்தவரை நெரிசல் என்பது வழக்கமாக தீபாவளி மற்றும் பொங்கல் இது போன்ற விழா காலங்கள் இது விழா காலங்கள் வந்து ஒரு போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாக காணப்படும். எனவே இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டு மக்கள் வந்து சிரமமின்றி சென்னையிலிருந்து தங்களுடைய சொந்த ஊருக்கு வந்து படையெடுக்கக்கூடிய காட்சியமாக பார்க்க முடியுது. எனவே பரனூர் சுங்கஞ்சாவடியை பொறுத்தவரை போலீசாரும் பாதுகாப்பு இருப்பு இருக்காங்க. இருந்தாலும் கூட நாளைய தினத்தில் வந்து மக்கள் அதிகமாலும் சென்றால் கூட போக்குவரத்து நெரிசல் எதுவும் ஏற்பட சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் தெரிவிச்சிருக்காங்க.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.